அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதன் பின்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த துஆவை ஓதுவோம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆ. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குவான். நாம் இக்கட்டான சூழ்நிலைகளில், கஷ்டங்களில் இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் அந்த சூழ்நிலைகளை அல்லாஹ் நமக்கு சாதகமானதாக அல்லாஹ் மாற்றுவான். அந்த கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் ஒரு ஃபர்ல் செய்தால் 70 ஃபர்லினுடைய நன்மைகளை அல்லாஹ் வழங்குகின்றான். நாம் ஒரு சுன்னத்தான தொழுகையை தொழுதால் அல்லாஹ் ஃபர்லினுடைய நன்மையை வழங்குகின்றான். லுஹாவுடைய தொழுகை ஒரு சுன்னத்தான தொழுகை. நாம் இந்த தொழுகையை தொழுதால் அல்லாஹ் ஃபர்லை தொழுத நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுவோம். யார் தன்னுடைய வாழ்க்கையில் லுஹாவுடைய தொழுகையை வழமையாக தொழுது வருகிறாரோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு ஒருபோதும் வறுமையை ஏற்படுத்த மாட்டான், ஒருபோதும் ஏழ்மையை ஏற்படுத்த மாட்டான். அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில் சிறந்த செல்வ செழிப்பான வாழ்க்கையை அல்லாஹ் அவருக்கு வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த துஆவை ஓதுவோம். நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு துஆ. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலே இடப்படுகிறார்கள். அந்த கொடுங்கோல் ஆட்சியாளன் பல நாட்களாக மூட்டப்பட்ட அந்த நெருப்பிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எறிகிறார்கள்.
அந்த நெருப்பிலே எரிகின்ற பொழுது மலக்குமார்கள் வந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்கிறார்கள், நாம் அல்லாஹ்விடம் சென்று உங்களுக்கான உதவிகளை பெற்று வரவா, இந்த நெருப்பை அணைக்கட்டுமா என்று கேட்டதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், வேண்டாம், நான் என்னை படைத்த ரப்பிடம் நான் பிரார்த்தனை செய்கின்றேன் என்று இந்த துஆவை ஓதுகிறார்கள். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த துஆவை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதுகிறார்கள். அல்லாஹ் அந்த நெருப்புக்கு கட்டளையிடுகின்றான். அந்த நெருப்பு குளிர்ந்த நெருப்பாக, சாந்தமான நெருப்பாக அந்த நெருப்பு மாறுகிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துஆவை ஓதியதன் மூலமாக. யார் இக்கட்டான கஷ்டமான சூழ்நிலைகளில் இந்த துஆவை ஓதுகிறாரோ நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி அவருக்கு வந்தடையும்.